இந்த கதையை உருவாக்கி உங்களுக்கு கொடுப்பது சிரிக்கவும் சிந்திக்கவும் வைப்பதற்கு மட்டுமே. இந்த கதையில் வரும் கதாபாத்திரங்கள் கற்பனை மட்டுமே. இது யார் மனதையும் காயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ இல்லை. பாருங்கள், கதையில் பயணம் செய்வோம்.
பல கிராமங்களின் காவல் தெய்வமும் பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கு காவல் தெய்வமாக இருந்து வருவதே நம் மகாராணி மாரியம்மன் தான். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாருங்கள். மாரியம்மன் கோவில் இல்லாத கிராமங்களே இன்றைய காலகட்டங்களில் இல்லை. மக்கள் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கும் மக்களை தாக்கும் நோய்களிலிருந்து மக்களை பாதுகாப்பது நம்ம மாரியம்மன் தான். ஆனால் மாரியம்மனுக்கு கோவில்கள் கட்டி மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். அதற்கு மட்டுமின்றி வருடத்திற்கு மூன்று நாட்கள் திருவிழா கொண்டாடி மக்கள் அனைவரும் ஒரே இடத்திலிருந்து திருவிழா மூலம் மக்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக மாரியம்மனுக்கு பொங்கல் வைப்பது, நேர்த்தி கடன் செலுத்துவதுமாக இருந்து வருகின்றன. பொங்கல் வைப்பது பொங்கல் பொங்கி வருவது போன்றே எங்கள் வாழ்க்கையும் செழித்து வர வேண்டும் என பொங்கல் வைக்கிறார்கள். வைக்கும் பொங்கல் முதலில் தெய்வத்திற்கு படைத்த அதற்கு பின்பு வீட்டிற்கு எடுத்துச் செல்வார்கள். திருவிழா காலங்களில் பல ஊர்களுக்கு சென்று தீர்த்த நீர் எடுத்து வருவார்கள். அப்பொழுது அந்த ஊரில்களில் எடுக்கும் தீர்த்த நீரை பாதுகாக்க அந்த ஊரில் உள்ள தெய்வங்கள் பாதுகாப்பாக வந்த திருவிழா நடக்கும். ஊர்களில் உள்ள தெய்வங்களை வணங்கி செல்வார்கள். திருவிழாவின் முக்கிய நிகழ்வின் போது தெய்வங்கள் மழையே பொழிய வைத்து மக்கள் மனதையும் மக்களையும் மகிழ்ச்சியில் சந்தோஷப்படுத்துவார்கள். இதை உணர்ந்த மக்களை புரிந்து கொள்வார்கள். தெய்வங்கள் தங்கள் நேர்த்தி கடனை நல்ல முறையில் ஏற்றுக்கொண்டார் என புரிந்து கொள்வார்கள். இரவில் மாரியம்மனுக்கு சாம பூஜை நடைபெறும். அந்த சாம பூஜையில் ஆதி காலத்தில் எருமை மாடுகள் பலி கொடுக்கப்பட்டன. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கட்டத்தில் செம்பரி ஆடு பலி கொடுக்கப்படுகின்றன. அந்த பலி மாரியம்மனுக்கு இல்லை. மாரியம்மனுக்கு பணிவிடையும் பாதுகாக்கும் யட்சினி தேவதைக்கு யட்சினி தேவதைகளை கோவில்களில் மாரியம்மனுக்கு பணிவிடை செய்வதும் பாதுகாப்பதும், இரவு நேரங்களில் மாரியம்மன் ஊரை சுற்றி வலம் வருவதற்கும் அந்த யட்சினி தேவதையே உதவி செய்து வருகிறது. கோவில்களில் நேர்த்தி கடன வெட்டப்படும் இரத்தகாவுகளை இந்த யட்சினி தேவதையே ஏற்றுக்கொள்கின்றன. மாரியம்மன் வனப்பகுதியில் அருவிகளில் நீராடும் போது இந்த யட்சினி தேவதையே பாதுகாக்கிறது, மாரியம்மனுக்கு உதவி செய்கிறது. இரவு நேரங்களில் கோவில்களில் மாரியம்மன் இருளில் இருக்கக்கூடாது என்பதற்காக கோவில்களில் இரு புறங்களிலும் விளக்கு ஏந்தி மாரியம்மனுக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார்கள். இரவு நேரங்களில் கோவில் நடையடைந்த பிறகு கோவிலுக்குள் மாரியம்மனும் யட்சினி தேவதையும் மகிழ்ச்சியில் தங்கள் உண்மையான உருவத்தில் விளையாடி கொண்டிருப்பார்கள். அதற்கே இரவு நேரங்களில் கோவில் நடை அடைத்து பிறகு எந்த நடையும் திறக்காமல் அதிகாலையிலே கோவில் நடைகள் மீண்டும் திறக்கப்படுகிறது. இரவு நேரங்களில் மாரியம்மன் ஊரை சுற்றி வலம் வரும்போது யட்சினி பாதுகாப்பிற்கு வருகிறாள். இவர்கள் இருவருக்கும் கருப்பசாமி துணையாக காவலுக்கு வருகிறார். இரவு நேரங்களில் ஊரை சுற்றி திரியும் துஷ்ட ஆத்மாக்களிடமிருந்து மக்கள் பாதுகாக்க மக்களை நல்ல முறையில் தூங்குவதற்கு இவர்கள் தினமும் இப்படி இரவு நேரங்களில் மக்கள் பாதுகாத்து வருகின்றன. இது போன்றே மாரியம்மன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய மர்மங்கள் மறைந்துதான் இருக்கிறது.